எஸ் மக்களே, பிக் பாஸ் வீக்கெண்ட் ஷோ முடிஞ்சது. ஆஸ் யூஷுவல் விஜய் சேதுபதி ஸ்டைலில் தான் போச்சு. அவர் போன தடவையே வந்து இந்த கமெண்ட் வாங்கியிருந்தார், முத முதல்ல ஷோ பண்ண வந்தப்போ நிறைய பேரை பேச விடல அப்படின்னு. இன்றைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. ஒரு சிலரை உருப்படியான பாயிண்ட் சொல்ல வந்தவங்கள சொல்ல விடாமல் கட் பண்ணப்போ கடுப்பாச்சு. பிரவீன் காந்தி பேசுகிறப்ப கட் பண்ணதோ, கமருதீன் பேசுகிறப்ப கட் பண்ணதோலாம் ஓகே தான். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இங்கே பிரவீன் காந்தி சாருக்கு புரியாமல் பேசுவார், கமருதீன் சுத்த உளறல். ஸோ அதை ஸ்டாப் பண்ணது ஓகே. பட் ஒரு சில வேலிட் பாயிண்ட்ஸும் அவர் பேச விடலையோ அப்படின்னு தோணுச்சு. அண்ட் அவர் அரோராக்கு கொடுத்தது ஹிண்ட் தான். அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பொண்ணுக்கு இது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த எழுந்திரிச்சு நிற்கிற பிரச்சனையில தான் ஆரம்பித்தது. நம்ம ஃபஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி ஆதிரை எழுந்து நிற்கலை அப்படிங்கிறத அவர் ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சார். ஆக்சுவலாக அவர் வச்சது வந்து ப்ரொமோவில் பார்க்கும்போது எழுந்து நிற்கலங்கிறது சொன்ன மாதிரி இருந்தது. பட் இப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறத ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்ல ட்ரை பண்ணார். ஆக்சுவலாக அது வந்து அவங்க அந்த மாஸ்க்கை கலட்டினதுக்கான குத்து தான். அதை ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் இன்டெரக்டாக சொல்லிட்டு அப்போதைக்கு விட்டுட்டாரு. பட் ஆதிரை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இது எப்படியும் வந்து திருப்பி தலையை சுற்றி மூக்க தொட்டு நம்ம கிட்ட தான் வரும் அப்படின்னு. பட் அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி விஜய் சேதுபதி நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக பேசுவார். அது ஒரு வகையில் நல்லதும் கூட. ஏன்னா ஆதிராவோட ஓவர் கான்ஃபிடன்ஸை கட் பண்ணணும். ஏன்னா அவங்க ஒரு நல்ல கண்டஸ்டன்ட். முதல் ரெண்டு மூணு நாளில் நம்ம எல்லாரையும் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணவங்க. அவங்க வந்து மாஸ்க் போடாமல் இருந்தது கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். பட் இருந்தாலும் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை வார்ன் பண்ணால் அவங்க நல்லா வருவாங்க. அவங்கள வந்து கொஞ்சம் நல்லா மோல்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் கனிக்கு கிளாப்ஸ் இதை பார்க்கும்போது எனக்கு அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. கனியை ஜெயிக்க வைக்கணுங்கிறது சேனலோட பிளானும், அதுக்காக தான் வந்து ஆதிரையை முடக்க பார்க்குறாங்களோன்ற டவுட் எனக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கும் அந்த டவுட் வந்தது. ஸோ எல்லாரும் பேரை ஒரு தடவை சொல்லி முடிச்சாங்க. பிரவீன் காந்திகிட்ட வந்து உங்களுக்கு பேர் புரிஞ்சுதான்னு கேட்டுக்கிட்டாரு. இதுதான் முதல்ல நடந்தது. அடுத்து கமருதீன் பிரச்சனை தான் பேசினாங்க. பட் கமருதீனுக்கு புரியிற மாதிரியே தெரியலை. அவர் நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணார் அப்படிங்கும்போது அதை பண்ணாதீங்கன்னு புரிய வச்சு கமருதீன் பேசுறது எல்லாமே கம்ப்ளீட்லி ரொம்ப உளறலாக இருந்தது. சம்மந்தம் இல்லாமல் அவர் ஏதோ உளர ஆரம்பிச்சு ரெண்டு டீமெல்லாம் பேசி விஜய் சேதுபதி வந்து அந்த டீமில் இருக்கிற டீலக்ஸ் டீமில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிட்டார், அவர் உங்களை வச்சு தன்னை காப்பாற்றிக்க ட்ரை பண்ணுறாரு, உங்களை காப்பாற்றுறேன்ற பேரில் ஏதோ பண்ணுறாரு, அதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. விக்கல் சீக்கிரமுக்கும் இதில் ஒரு குட்டு விழுந்துச்சு. நீங்களும் ப்ளேம் கேம் தான். ப்ளேம் கேமுங்கிறது அந்த வீட்டில் எல்லாருமே விளையாடுறாங்க. பட் எனக்கு என்னென்னா அந்த வீட்டில் மேக்ஸிமம் ப்ளேம் கேம் விளையாடுற பார்வதிக்கு அதை அவர் புரிய வைக்கவே இல்லை. ஓகே, ஸோ பார்வதி மேட்டர் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறமா அந்த இவர் அப்சராவுக்கும் சொன்னார். ஸோ அப்சரா வந்து இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகணும் அப்படிங்கிறது கரெக்டான பாயிண்ட்டு. திவாகருக்கு அவ்வளோ கிளாப்ஸ் எதுக்குன்னே எனக்கு புரியலை. சீரியஸ்லி அவர் வந்து சில இடங்களில் கரெக்டாக இருக்கார், சில இடங்களில் தவறாக இருக்கார். ஆனால் அவர் பேசுகிற விஷயங்களை அதுக்குள்ளே எப்படி மக்கள் மறக்கிறாங்க எனக்கு புரியவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசினார். எவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸை எவ்வளோ தூரத்துக்கு அவர் டீஃபேம் பண்ணி பேசியிருக்காரு. உள்ளுக்குள்ளேயும் அவர் நல்ல கேம்லாம் விளையாடல, அவரை விட மோசமாக மற்றவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவர் பரவாயில்லாமல் தெரிகிறார்.
இதான் அங்கே நடக்குது. ஏன்னா நம்ம வெளியில் பார்த்த வரைக்கும் அவரை நம்மளுக்கு பெருசாக அபிப்பிராயம் இல்லை. பட் உள்ளே போகும்போது அவரை விட மோசமாக ஒரு சிலர் கேம் விளையாடுறாங்க. அப்படி பார்த்தா அவருக்கு கொஞ்சம் பேசிக் ஹியூமனிட்டி இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நிச்சயமாக அங்கே இருக்கிற ஒரு சிலரை விட திவாகருக்கு பேசிக்கான சில ஹியூமனிட்டிஸ் இருக்குது. பட் அவர் அதை மட்டும் எக்ஸ்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் அவர் அதுக்கு புரியறதே இல்லை அவருக்கு. அது அது நம்மளோட கேரக்டர் எக்ஸ்போஸ் பண்ணி இங்கேருந்து ஒரு நல்ல ஃபேமோடு அவர் போகலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆடியன்ஸும் கெயின் ஆயிருக்காங்க. விஜய் சேதுபதி சார் இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் கொடுக்க முடியும், அவரால் ஒரேடியாக டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்க முடியாது. இதை வச்சுட்டு இவங்க தான் முன்னேறிக்கணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ மூளை இருக்கிற மாதிரி தெரியல. அரோரா நடுவில் அழுது நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படி இப்படி இந்த ஒரு வார்த்தைக்கா இன்னும் ஃபுல் ஷோ இருக்குது. இப்படி இவ்வளோ சென்சிட்டிவாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தாங்க மாட்டாங்க. விஜய் சேதுபதி சார் சொன்னது அவங்களுக்கு புரிஞ்சதா இல்லையா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியலை. அதை நம்ம போக போக தான் பார்க்கணும். இந்த கிளாப் அடிக்கிற டாஸ்க் அதில் தான் பிரச்சனையே ஆரம்பித்தது. முதல்ல அடித்தவங்க மாற்றி மாற்றி அடித்தாங்க. இதில் கனி போய் பார்வதிக்கு கிளாப் அடித்து துஷாரை வந்து மதிக்கலை அப்படிங்கிற விஷயத்தை போட்டு உடைக்க, அதுக்கப்புறம் அத்தனை பேர் கிளாப்பும் பார்வதி மூஞ்சியில் தான் இருந்தது. ஒவ்வொருத்தவங்க கிளாப் அடித்து குறை சொல்லும் போதும் பார்வதி மூஞ்சியில் அவ்வளோ சந்தோஷம். அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, இவங்க எல்லாரும் நம்மளை குறை சொல்கிறாங்க, ஸோ நம்ம இந்த வீட்டில் யூனிக்காக இருக்கோம், நம்ம தனியாக தெரியிறோம், நம்ம தான் பயங்கரமாக இருக்கோம்னு ஒரு நினப்பில் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. லிட்ரலி அத்தனை பேர் குறை சொல்லும் போதும் கரெக்டாக ஒரு இடத்துல விஜய் சேதுபதி சார் பிடிச்சிட்டார். இந்த ரியாக்ஷன் கொடுக்கக்கூடாது, கொடுக்கறது தப்பு, இவங்க எல்லாருக்கும் உங்களை பற்றி இருக்கிற அபிப்பிராயம் தான் வெளியிலையும் இருக்குது அப்படின்னு ரொம்ப நீட்டாக ஒரே வார்த்தையில் ஹிண்ட்டு கொடுத்துட்டார். இது பெரிய ஹிண்ட். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பார்வதிக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இனிமே வரப்பு வரப்போகிற எபிசோடில் தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு முடியும் போது அவங்க உட்காந்து அழுதுட்டு இருந்ததை பார்த்தா அவங்களுக்கு புரியலைன்னு தான் தோணுது. அது ஹிண்ட். நீங்கள் பண்ணுறது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப் இது வந்து ஆக்சுவலாக பார்வதி ஆக்டிங் கிடையாது, அது நம்மளுக்கும் தெரியும். அது நடிப்பு இல்லை, அவங்களோட கேரக்டரே பேசிக்காகவே தப்பாக இருக்குது. அவங்களுக்கு தேவைன்னா ஒரு மாதிரியும் அவங்களுக்கு எதிர்த்தா ஒரு மாதிரியும் அவங்க நடந்துக்கிறது இயல்பான கேரக்டர்னா அது தவறு. எனக்கு என்னைய கேட்டால் விஜய் சேதுபதி சார் அதை சொல்லியிருக்கலாம். நீங்கள் அடுத்தவங்களை குறைன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அவங்க அந்த விஷயத்தை அவங்க நிறைய பண்ணுறாங்க, தன்னை மார்க் பண்ணுறாங்க, தன்னை மதிக்கிறது இல்லை. இந்த விஷயங்கள்லாம் அவர் ஏன் அட்ரஸ் பண்ணலன்னு எனக்கு தெரியலை. அட்லீஸ்ட் ஒரு போகிற போக்கில் ஒரு சின்ன பிட்டாவது சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா வியானா கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் அவங்க ஒரு குறை சொன்னாங்க, என்னைய மதிக்கலை, என்கிட்ட டோன் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய கேள்வி என்னவா இருந்ததா, இவங்க டோன் யார்கிட்ட சரியா இருந்தது? யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர்கிட்ட இவங்க டோன் சரியா இருந்ததா? ஏன் இந்த கேள்வி வரவே இல்லை? இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ஹிண்ட் அட்வைஸாக கொடுத்துருந்துருக்கலாம். ஹிண்ட்டாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு அட்வைஸாக கொடுத்து ஒரு சின்ன ரோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு வாரம் முழுக்க அவங்களோட தொல்லையும் அவங்களோட ஆட்டிடியூடையும் நம்ம தாங்கியிருக்கோம். லிட்ரலி இன்னைக்கு ஷோவில் எல்லாரும் பேசும்போது அந்த ஆட்டிடியூட் காமிச்சு உட்காந்துட்டு இருந்தாங்க. இடையில இடையில திவாகர் காதில் ஏதோ சொல்கிறதாகட்டும், விஜய் சேதுபதி அவங்கள அவங்க மதிச்சாங்களா? தன்னை மதிக்கலைன்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லணும்னா முதல்ல பார்வதியை தானே சொல்லியிருந்திருக்கணும். ஒரு ஷோ நடந்துட்டு இருக்கு, பேசிகிட்டு இருக்கும்போது ஆதிரைக்கு அந்த திட்டு விழுகுது. ஓகே ஃபைன், அவங்க எழுந்திருந்திருக்கலாம். மேபி அவங்களோட சாரி பிரச்சனை அவங்க சொன்னாங்க, அதுவும் காரணமாக இருந்திருக்கலாம். அவங்க பிக் பாஸை மதிக்காமல் இருந்தது இவங்களுக்கு கோவமாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் ஃபைன்.
ஆனால் சின்ன சின்ன இவங்க பண்ணுறதெல்லாம் தவறுகள் தான். பட் இந்த தவறுகள் பண்ணுறவங்களை கண்டிக்கிற விஜய் சேதுபதி ஏன் இருக்கிறதுலையே பெரிய தப்பாக மொத்தமாக பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற பார்வதிக்கு சின்ன ரோஸ்ட் கூட கொடுக்கல? அவர் கேட்டது ஒரு வார்த்தை, அதுக்கு இந்த அம்மா உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒப்பாரி வைக்கும் போல. சண்டே எபிசோட் ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த அம்மா ஒப்பாரி. நல்ல வேளை கட் ஆயிடுச்சு, லைவ் ஷோ இல்லை. இதுக்கப்புறமா நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அண்ட் திவாகருக்குமே இன்னும் கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் ஒன்று இருக்குது. ஏன்னா அவர் அவ்வளோ கிளாப்ஸ் வரும்போது அந்த மனுஷன் இன்னும் ஐயோ என்னென்ன பண்ணுவாரோன்னு நினச்சா நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது. பட் இவ இவர் அவர் அப்படி விடுறது ஒரு வகையில் ஓகே. ஏன்னா அவரை வந்து சொல்லி கொடுத்து மோல்டெலாம் பண்ணால் அப்புறம் டைட்டில் அடிச்சுட்டு போயிடுவார், சரி வராது. ஸோ அவரை விடுறது ஃபைன். அவரே கொஞ்ச நாள் ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணி போயிடுவார். அவர் கலையரசர்லாம் போகக்கூடிய ஆளுங்க தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு. மேபி இதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணி மாறினாங்கன்னா அது வேற. அண்ட் பிரவீன் காந்தி சாரும் அப்படி தான். அந்த பொண்ணுங்க ஆம்பளைங்கன்னு அவர் பேசுறது ஃப்ரம் the first day எனக்கு பிடிக்கல. நான் முத முதல்ல போட்ட வீடியோலேருந்தே இருக்கும். அவர் அதை பிரித்து பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. அது ரொம்ப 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 தப்பு. அதையும் விஜய் சேதுபதி கண்டிச்சது is very good. Apsara வெளியில் தெரிலன்னு சொன்னார். அவருமே ஒன்றும் பெருசாக அப்சராட்ட பேச்சு கொடுக்கல. ஸோ அவங்க தெரியாமல் இருக்கிற நியாயம் தான். அண்ட் எஃப்ஜே எஃப்ஜேக்கும் இன்னும் கொஞ்சம் கண்டிப்பு இருந்திருக்கணும். வெட்டிடுவேன்னு சொல்கிறதோ, அவர் சுபிக்ஷா மேட்டரில் எகிரிட்டு போனதோ, இது எதுவுமே நல்லா இல்லை. ஃப்ரைடே எபிசோட்லேருந்து தான் ஆரம்பித்தாங்க. ஃப்ரைடே எபிசோடில் அதுதான் ஆக்சுவலாக ரொம்ப நோட்டபுளாக நடந்தது. ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா ஏதோ சொல்ல போக இவர் பயங்கரமாக எகிரிட்டு போனார். அது ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருந்தது. வருகிற பொருள்லாம் போட்டு அவர் தான் உடச்சிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ளார. அது ஹீரோயிக்காக இல்லை. நம்ம ஹீரோயிக் மூமெண்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முகின் பண்ணியிருப்பார் தேர்ட் சீசனில். அஃப்கோர்ஸ் அவர் பெட்டை உடைச்சார். பட் அது உண்மையிலே ஹீரோயிக் மூமெண்ட். ஏன்னா அவர் உண்மையான ஃப்ரஸ்ட்ரேஷன் அது. அதில் ஓங்கி ஒரு குத்து குத்துவார், அது நல்லா இருந்தது. அது உண்மையான ஃப்ரஸ்ட்ரேஷனாக தான் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இது வெறும் ஷோ வெறும் ஒரு வாரம் ஆயிருக்கும் போது யாருக்கும் யாரை பற்றியும் எந்த புரிதலும் இல்லை, யாருக்கும் யார் கூடயும் உண்மையான கனெக்ஷனும் இல்லை. எல்லாரும் வந்துட்டோமேன்றதுக்காக பழகிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜில் மேபி வெளியே தெரிஞ்சவங்க நல்லா பழகுவாங்களா இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், பர்ஸ்ட் அவுட் இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை. இது எல்லாமே எல்லாருமே நடிப்பு தான். லிட்ரலி அங்கே இருக்கிற அத்தனை பேருமே கேமராக்காக நடிக்க தான் செய்யணும். யாருமே ஒரிஜினலாலாம் இருக்க முடியாது. ஒரிஜினலாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப பேடாக ப்ரொஜெக்ட் ஆகும். பார்வதியை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத விட அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் சரியில்லை அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா நடிப்புங்கிறது வந்து கேமராக்காக நடிக்கிறது, நல்லவங்க மாதிரி காமிச்சிக்கிறது. நல்லவங்க மாதிரி காமிச்சிக்கலான்றதுக்காக ஒருத்தங்க வந்து நடிக்காமல் இருக்காங்கன்றதுக்காக அவங்க நல்லவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களோட ரியல் கேரக்டரே சரியில்லை, அதுதான் பிரச்சனை. எனக்கு என்ன தோணுதுன்னா யாருமே ஆரியாக முடியாது. The man one and only. சீரியஸாக சில சமயம் பிக் பாஸ் பார்க்கும்போது எனக்கு அவர் ஞாபகம் தான் வரும். ஏன் அவர் பக்கத்தில் கூட யாராலையும் போக முடியல அப்படின்னு. நேர்மையான கோபம், நேர்மையான சத்தம், நேர்மையான வாக்குவாதம் இதெல்லாம் இங்கே நடக்கவே போகிறதில்ல. பட் பார்வதி தன்னை அப்படி நினச்சிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
இவங்களோட கேரக்டர் எல்லாருக்கும் செட் ஆகாதா? ஆகாது. ஏன் ஆகாது? ஏன் ஆகாதுன்னா அவங்க மார்க் பண்ணுறாங்க. ரியல் லைஃப்லேயே ஆகட்டும், ஒரு ஷோவில் ஆகட்டும், மார்க்கிங் பண்ணுறது is very very wrong. எனக்கு இந்த இடத்துல கமல் சார் இருந்திருந்தாருன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணியிருப்பார் எனக்கு தோணுது. மார்க்கிங் அட்ரஸ் பண்ணப்படணும். மற்ற விஷயங்கள் நீங்கள் அட்ரஸ் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க. க சேனல் டிஆர்பிக்காக பெருசாக ஹிண்ட் கொடுக்காம விடுங்க, கண்டென்ட் வரதுக்காக விடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். பட் மார்க்கிங் அட்ரஸ் பண்ணணும். பிரவீனும் அந்த மார்க்கிங் பண்ணார், திவாகர் பண்ணார், அதுவும் தவறு. பிரவீன் பண்ண மார்க்கிங்கும் அட்ரஸ் பண்ணப்படணும். Parvathi twenty four by seven தாங்கிட்ட யார் பிரச்சனை பண்ணாலும் மார்க் பண்ணுறாங்க, அதுவும் அட்ரஸ் பண்ணப்படணும். பொதுவாக இந்த மாதிரி ஒரு டாஸ்க் முடிஞ்சோடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதிக ஓட்டு வாங்கினவங்கள்ட்ட கேட்டு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. இதுவும் ஷோவோட ஃபார்மேட். இன்றைக்கி அதுவும் நடக்கலை. கொஞ்ச நேரம் மொக்கையாக தான் போச்சு. ஒரு மாதிரி மைல்டான ரோஸ்ட். கமருதீன் நல்ல ரோஸ்ட் அது தேவை. ஏன்னா அவர் திருந்துற மாதிரியே தெரியல. He's very very bad. அவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி இல்லை, பேசுகிறதுக்கு நாலேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. அவருக்கு தேவையான ரோஸ்ட் தான் அது. பட் பார்வதிக்கு தேவையான ரோஸ்ட் கிடைக்கல. அண்ட் நிறைய இன்னும் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாளைக்கு எல்லாத்தையெல்லாம் பேச முடியாது. நாளைக்கு வந்து எலிமினேஷனில் தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நம்ம இவ்வளோ வருஷமாக ஷோ பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு தெரியும். சண்டே ஷோ எலிமினேஷன் நோக்கி தான் போகும். பிரவீன் காந்தி சார் எலிமினேட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரவலாக வருகிறது. எனக்கு க எனக்கு வெளியில தான் எங்கேயும் செய்தி வராது, நான் யூடியூப்பில் பார்க்கறது தான். ஸோ மேபி எலிமினேட் ஆயிருக்கலாம், நம்ம நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் நந்தினி விஷயத்தில் பார்வதி பண்ணதை எல்லாருமே சொன்னாங்க. பார்வதி ரியாக்ஷன், பார்வதி பார்வதின்னு பேச வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒருத்தவங்களை சுற்றி ஒரு ஷோ போகிறதே நல்லதில்லை. ஏன்னா நெகட்டிவ் பாப்புலாரிட்டியுமே சில சமயம் சக்ஸஸ் ஆகிடுது. அதுதான் பிரச்சனை. நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆகி ப்ரொஜெக்ட் ஆகி அவங்க கடைசி வரைக்கும் போய் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நின்று அவங்கள மீறி ஒருத்தவங்க பாசிட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆனால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். இல்லாட்டி பாசிட்டிவே இல்லாத இடத்துல அட்லீஸ்ட் இந்த நெகட்டிவாவது இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு கேங் வந்து ஓட்டு போட்டுற, இவங்க தான் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னு ஓட்டு போட்டுற நிறைய வாய்ப்பு இருக்குது. பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லவங்க ஜெயிச்சா நல்லாயிருக்கும். நல்ல போல்டான ஆள், நல்லா விளையாட தெரிஞ்ச ஆள், போல்டாக சில நல்லா விளையாட தெரிஞ்சவங்க, மனசால் நல்லவங்களாக இருக்கிறவங்க, தவறு நினைக்காதவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜெயிச்சா ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். கேம் ஷோ தான், ஆப்வியஸ்லி கேம் ஷோ தான், கண்டென்ட் கொடுக்கணும் தான். பட் என்ன மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறது இருக்குது. கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவறுகளை நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது. எல்லாரை பற்றியும் மார்க் பண்ணுறதும், எல்லாரை பற்றியும் பின்னாடி பேசுகிறதும், முன்னாடியும் பேசுகிறாங்க, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் பின்னாடி பேசும்போது அது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஒருத்தவங்க பேசும்போது அசிங்கமான பாடி லாங்குவேஜ், அதாவது அசிங்கமான இந்த சென்ஸ் சிரிச்சிருது மண்டை மண்டை ஆடிட்டு இருக்கிற மாதிரி பாடி லாங்குவேஜ் காமிச்சு அவங்கள மார்க் பண்ணுறது. விஜய் சேதுபதி சார் சொன்னப்போ அவங்களுக்கு அது புரிஞ்சதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு என்னென்னா, சுபிக்ஷா கிட்ட அவங்க பண்ணதை அட்ரஸ் பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எனக்கு அந்த ஒரு விஷயத்தில் பார்வதி மேலே பயங்கர கோபம் உண்டு.
அந்த பொண்ணுக்கிட்ட தேவையில்லாமல் வம்பு வளர்த்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே அந்த பொண்ணு பேச வந்தப்ப புரியலை. நீ சொல்லு நீ சொல்லுன்னு ஒரு தேவையில்லாமல் அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை பற்றி ஒரே குறையாக சொல்லி அந்த பொண்ணு ஆக்சுவலாக அவங்களுக்கு எதுவுமே பண்ணலை. வே அவங்களுக்கு தனக்கு கொடுத்த வேலையை அந்த பொண்ணு பண்ணுச்சு, அவ்வளோதான். ஆட்டிடியூட் பிடிக்கலனா பிடிக்கலன்றது வரைக்கும் ஃபைன். பட் அதுக்காக அவ்வளோ தூரம் அந்த பொண்ணை பேக் பைட் பண்ணி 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 that was very very bad. Kemi விஷயத்தில் ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு அவங்கவுங்க நியாயம். பட் இவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறத அங்கே பேஸ் மேடம் அதை மறந்துடுவாங்க. அதை மறந்துட்டு கெமி மட்டும் குறை சொன்னாங்க. கெமி கரெக்டாக ஒன்று கேட்டாங்க, என்கிட்ட வந்து பேசியிருந்துருக்கலாம், ஆனால் சும்மா தள்ளி உட்காந்து என்னை பற்றி கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாங்கன்னு கெமி சொன்னப்போ that was correct. அது கரெக்ட். அவங்க டேரக்ட் டிஸ்கஷனுக்கே வரல. இப்போ இவங்க நான் நடிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க, நான் எல்லாருக்கிட்டையும் நேரடியாக பேசிடுறேன்னு சொல்கிறவங்க, இதுதான் உங்களோட நேரடியான கேரக்டர் அப்படின்னா இது அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது சரியில்லை, இது ஜெயிக்கக்கூடாது. அண்டு திவாகர் திவாகர் அவரோட கேரக்டர் மட்டும் காமிச்சு தனியாக விளையாண்டார்னா ஃபைன். அவர் பார்வதி கூடயே தான் போகிறாரு, பார்வதி கூடயே தான் உட்காந்துருக்காரு. அவருடைய ரியல் கேரக்டர்லையும் நிறைய ஃப்ளாஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியும். அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டு வந்தாருன்னா மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமே ஒழிய அப்படியே இருக்கிற சப்போர்ட் பண்ணி நம்மளே ஒரு தப்பானால வளர்த்து விடக்கூடாது. கலையரசன் பற்றி நான் பேசவே விரும்பல, பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் போயிடுவார் வெளியில், பெருசாக ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. துஷார் இன்றைக்கி தைரியமாக பேசுனது வெரி குட். துஷார் இதை ஃபாலோ பண்ணுங்கிறது என்னோட ஆசை. இதே டோனில் இதே மாதிரி எல்லா தப்பையும் தட்டி கேட்டார்னா துஷார் பெரிய ஆளாக வருவார். இன்றைக்கி எபிசோட் பற்றி உங்களோட கருத்தை பகிர்ந்துக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.